சூரல்மலா பகுதியில் இடிந்த பாலத்தை சீரமைக்கும் பணியில் ராணுவத்தினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், தகவல்களை பகிர்ந்துக்கலாம்.
வயநாடு பகுதியில சூரல்மலை பகுதியில தற்போது பாதிப்பு இடர்பாடுகளை அகற்றும் பணி தான் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இரண்டு கிராமங்கள் முற்றிலுமாகவே அழிந்து விட்டது இந்த நிலச்சரிவின் காரணமாக. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சூரல்மலை பகுதி, நாம் தற்போது இருக்கக்கூடிய பகுதி, இந்த பகுதிக்கு மேல் இருக்க பகுதி வந்து பாத்தீங்கன்னா முண்டக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. முண்டக்கை பகுதிக்கு தற்போது இந்த இந்த பாலம் அமைக்கும் பணி முடிந்தால் மட்டும்தான் அந்த முண்டக்கை பகுதியை இராணுவத்தினர் அடைய முடியும். அது வரைக்கும் நடந்து போய் மட்டுமே இந்த மீட்பு பணிகளை வந்து தற்போது இராணுவத்தினர் ஈடுபட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் அந்த வீடு இருந்த தடயங்கள் மட்டும்தான் இருக்குது. சில இடங்கள்ல சில இடங்கள்ல ஒரு ஒரு வீட்டின் மேலையும் பாத்தீங்கன்னா இருபது டன் பத்து டன் மேல உள்ள பாறை கற்கள் அதிக அளவுல இருப்பதையும் பார்க்க முடிகிறது. மீட்பு பணி மிகவும் சிரமத்திற்கு மத்தியில தான் இந்த மீட்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த விபத்துக்குள்ளான பகுதி மட்டும், நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதி பாத்தீங்கன்னா மிகவும் காடு, அடர்த்தியான காடு இருக்கக்கூடிய பகுதி, டீ எஸ்டேட் நிறைந்த பகுதி. அதனால மக்கள் சுற்றுலாவுக்கு வரக்கூடிய மக்கள் தொகை இந்த இடத்துல வந்து குறைவு. அதனால சாலை வசதி ரொம்ப சின்னதா குறுகலா இருக்கிறதுனால ராட்சச பொக்லைன் எந்திரங்கள்லாம், ஜேசிபி எந்திரங்கள்லாம் இந்த பகுதியில கொண்டு வர்றது ரொம்ப சிரமமா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா ராணுவத்தினுடைய வாகனங்கள் வந்து இந்த பகுதிக்கு வருவது சிரமமா இருந்தது. தற்போது அதெல்லாம் சரி செய்யப்பட்டு ஜேசிபி எந்திரங்கள், பத்துக்கும் மேற்பட்ட ஜேசிபி எந்திரங்கள், அது மட்டும் இல்லாம பெரிய அந்த பொக்லைன் எந்திரங்கள் பாத்தீங்கன்னா பெரிய கையுடைய பொக்லைன் எந்திரங்கள் தான் இதை வந்து இங்க பயன்படுத்த முடியும். ஏன் அப்படின்னா இந்த பகுதியில சரிஞ்சு வந்திருக்கிற பாறைகள் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு ஒரு ரூம் சைஸ், ஒரு வீடு சைஸ் இருக்கு, பெரிய பெரிய பாறைகள். அதனால இதை அகற்றுவது, உடைத்து எடுப்பது வந்து மிகவும் சிரமத்துக்குள்ள இருக்குது. அதுவும் இல்லாம தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கிறது. இந்த இருவிழிஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நான் தற்போது நிற்கக்கூடிய ஆறு தான் இந்த இருவிழிஞ்சி ஆறு. இந்த இருவிழிஞ்சி ஆறுல பாத்தீங்கன்னா இந்த ஆறு சிறிய ஓடை அளவுல இருந்த ஆறு தான் இவ்வளவு பெரிய ராட்சச ராட்சச அளவுக்கு இது நிலச்சரிவு ஏற்பட்டு இரண்டு கிராமத்தையே அழித்திருக்கிறது. ஒரு நள்ளிரவு நேரத்துல அதிக காலை பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள நள்ளிரவு மக்கள் நன்றாக உறங்கக்கூடிய நேரத்துல தான் இந்த அசம்பாவிதமானது நடந்திருக்கிறது. குறிப்பாக நான் தற்போது இருக்கக்கூடிய இந்த இருவிழிஞ்சி கரையோரம், ஆற்று கரையோரம் இருக்கக்கூடிய பகுதியில மட்டும் பாத்தீங்கன்னா நானூறு வீடுகள் இருந்தது. நானூறு வீடுகள்ல ஒரு இப்ப வந்து ஒரு பத்து வீடுகள் தான் எண்ணி சொல்லிடலாம், பத்து வீடுகள் தான் நின்றுட்டு இருக்கு. அதுவும் உடஞ்ச நிலையில நிக்குது. மற்ற எல்லா வீடுகளுமே வீடுகள் இறந்ததற்கான எந்த ஒரு தடயம் கூட இந்த இடத்துல இல்லாத சூழல் தான் இருக்கு. அதனால இப்போ மக்களை தேடும் பணி, உடல்களை ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து தற்போது காணா போயிருக்கிறாங்க. அவங்கள தேடும் பணி வந்து தற்போது தீவிரமா இருக்கு. இதுல வந்து என்ன ஒரு சங்கடமான நிலை இருக்கு அப்படின்னா, நிலச்சரிவு, நீங்க வெள்ளம் ஏற்பட்டாலோ ஏதாவது போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்பட்டாலோ அந்த ஒரு வெள்ளம் ஏற்பட்டா உடல் வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு குள்ள இருக்கும், அதை போய் எடுத்துடலாம்.
பாதிக்கப்பட்டவங்க அந்த மேல் மேட்டு பகுதியில இருப்பாங்க, இல்ல வீடுகள்ல தஞ்சடைஞ்சிருப்பாங்க, வீட்டுக்கு மேல் பகுதியில இருப்பாங்க. ஆனா இது வந்து மிகப்பெரிய பேரழிவு, அதாவது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நீங்க முண்டக்கை சொல்லக்கூடிய பகுதி கிராமம் வந்து நகர்ந்து இரண்டு கிலோமீட்டர் நகர்ந்து வந்து நான் தற்போது இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கு. அதாவது முண்டக்கையில காணாமல் போன மக்கள் வந்து இந்த இருவிழிஞ்சி ஆற்றுல இருந்து எடுக்கப்படுறாங்க. அப்போ இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள், இப்ப சுருளின்ற இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எங்க போனாங்க அப்படின்னா இங்க இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல போய் அந்த மக்களை வந்து மீட்கக்கூடிய சூழல் இருக்கு. அப்படிதான் இருக்கு. அப்ப அவங்க சடலமா தான் அனைவருமே மீட்கப்படுறாங்க. பாத்தீங்கன்னா பாறாங்கற்கள், வீட்டினுடைய இடர்பாடுகள், பெரிய பெரிய மரங்கள், ராட்சச மரங்கள்னு சொல்லிட்டு மக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயத்துடன் மருத்துவமனையில மீளும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது போன்ற சூழல் இருக்கக்கூடிய நிலையில தான் இருவிழிஞ்சி ஆற்றிற்கு நடுவுல தற்போது ராணுவம் வந்து பாலம் கட்டும் பணியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த பாலம் கட்டும் பணி இன்று இரவு இல்ல நாளை காலைக்குள் முடிந்த பிறகு மீட்பு பணி மீண்டும் துரித கதியில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
கண்டிப்பா ரகுவரன், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வருத்தத்தக்கக்கூடிய பல்வேறு தகவல்களை வழங்குனீங்க. நன்றி ரகுவரன்.